காயெல்லாம் முத்தி வச்சிடலாமா?
எல்லாம் இன்னும் 2 நாள் விட்டு பொங்கல் கழிஞ்சு எடுத்துக்கலாம் வா. என்ன போ வா, பொங்கலுக்கு பசங்கெல்லாம் வந்துச்சுனாக்கா எடுத்து கொடுக்கலாம். நம்மளுதுன்னு இருந்தாக்கா பசங்க வரட்டு வா.
தாயா மாடெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு வந்துட்டீங்களா?
எல்லாம் பிடிச்சி கட்டிட்டு தான் இப்போ வந்துன்னுக்குறோம்.
எல்லாம் பிடிச்சி கட்டிட்டுமா.
சரி சரிங்க ஐயா.
ஆ ஆ இப்போ
தாத்தா இது யார நீங்க வச்ச மரங்களா?
ஆ, நாம் வச்சு மரம் தான்மா.
சரி சரிங்க தாத்தா. வச்சு எத்தனை வருஷம் ஆகுதுங்க தாத்தா?
ஆ,
10 வருஷத்துக்கு மேலே ஆகிட்டுக்கும்.
10 வருஷத்துக்கு மேலங்களா?
ம் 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 ம்
சரி சரிங்க ஐயா.
10 வருஷத்துக்கு மேலே ஆகிட்டு.
நல்லா கொலை நல்லா தான் இருக்குங்க ஐயா.
தண்ணி நல்லா போகுது இல்லை? எல்லாம் நல்லா போகுது, நல்லா விளையுது.
அப்படிங்களா? சரி சரிங்க ஐயா. ம் ம்.
ம்
ஃபுல்லாக இளநீ தான் ஏங்கய்யா?
இளநீர் எல்லாம் முத்துது. இப்போல்லாம் அரை காய்க்கு தண்ணி விட்டுனே இருக்குது இல்லை, அதனால சரியாக முத்தலை.
ஆ சரி ஆயா.
ஆ இது பானை இல்லை, இப்போல்லாம் சொல்கிறது காங்கு.
இது என்ன பானையாங்கய்யா? காங்குங்களா?
காங்குன்னா இதில் கலக்காய் கொட்டி மேலே வந்து ஒரு செட்டி வச்சு
ஆ
கண்டம்பாடி கொட்டிடுது.
சாணி போட்டுருது, மெத்து போடுறது.
ம் சரி சரிங்க ஐயா.
அது என்ன எறும்பு கிரும்பு என்ன ஏறாது, பசங்க கிசங்க எடுக்க மாட்டாங்க.
சரி சரிங்க.
அப்படி கலக்காய் இல்லைனாக்கா கேவுரு கம்பு சோளம் அப்போல்லாம் விளையும், அதில் கொட்டி வைக்கிறது.
ஆ ஆ சரி.
எதுவும் வளசல் இல்லை, அது கொண்டாந்து வெளியே வச்சுட்டுக்குது.
ம் சரி சரிங்க ஐயா.
ம் கொட்டி வைக்க.
இதெல்லாம் இப்போதாங்க ஐயா நாங்கள் பார்க்குறோம்.
ஆ உண்மையாவா?
ம் ஆமாங்க ஐயா. இதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் அப்படி.
இந்த மாதிரி 5 இருந்துச்சு, நல்லா கலக்காய் கொட்டி வைக்குவோம்.
ஓ சரி சரி சரி.
இந்த விட்டு போச்சு. இந்த வீடு கட்டும் போதெல்லாம் எடுத்துன்னு வந்து எல்லாம் வெளியே வச்சு.
ஆ சரிங்க ஐயா.
ம்
ஆயா வணக்கம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.
ஐயா வாங்க.
ம்
இவங்க பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுகுர்ணி. எங்களோட ஆயா இன்னைக்கு போகி பண்டிகையை முன்னிட்டு அவங்க வீட்டில் என்ன ஸ்பெஷலாக நம்மளுக்காக கறி சமைச்சு கொடுக்க போறாங்கன்னு அவங்க கிட்டே கேட்கலாம் வாங்க. என்ன ஐயா செஞ்சு காமிக்க போறீங்க?
இதான் ஆட்டுக்கறி பொடி குழம்பு, ரத்த பொரியல் செய்கிறோம்.
ம் சரி ஆயா நமக்காக ஆட்டுக்கறியில பொடிக்கறி குழம்பும் ரத்த பொரியலும் செஞ்சு காமிக்கிறாங்க.
ம் செஞ்சு காட்டுறோம்.
வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ம் ம் இது ரெடியாக இருக்குது வாங்க.
ஓகே ஓகே. காப்பெல்லாம் கட்டிட்டீங்களா?
காப்பெல்லாம் கட்டிட்டோம்.
சரி. ஆயா வந்து நம்மளுக்காக ரத்த பொரியல் வந்து செஞ்சு கொடுக்கறதுக்காக ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
வாங்க எப்படி செய்தாங்க செஞ்சு நம்மளுக்கு கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊட்டணுமாங்க ஐயா?
ஆ 3 ஸ்பூன் விடணும்.
ஆ எத்தனை ஸ்பூன் ஐயா?
3 3 3.
3 ஸ்பூன். அடுத்து கடுகு கிண்ணு போடணுமாங்க ஐயா?
கடுகு போடுறதில்ல, வெங்காயம் இல்லை, வெங்காயம் போட்டு அதுக்கு வெங்காயம் போடணும்.
ரத்த பொரியலுக்கு கடுகு போடுறது இல்லைங்களா? ஆ இது என்ன ஐயா, பெரிய வெங்காயமா சின்ன வெங்காயமா?
பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம்னா ஒரு ஆட்டு ரத்தத்துக்கு.
ஒரு ஆட்டு ரத்தத்துக்கு ஒரு பெரிய வெங்காயம் மட்டும்.
3 பச்சை மிளகா.
3 பச்சை மிளகாங்களா?
ஆ ம் ஆமாம் ஆமாம், போட்டு போடணும்.
இது வந்து பொடுசா கட் பண்ணிக்கணுமாங்க ஐயா? வாங்கய்யா.
பொன்னிறமாக வறுக்கணும் வெங்காயம், வதங்கணும்.
சரி சரி.
ஆ
அதுக்கப்புறம் தான் பச்சை மிளகா போடணுமாங்க ஐயா?
பச்சை மிளகா போட்டுட்டு போட்டுச்சு ரெண்டு
போட்டுருச்சுங்களா?
தப்பாயிடுச்சு.
போட்டுக்கிறாங்க. ம்
ம்.
ம்
சரிங்க, இப்போ வெங்காயம் வதங்கிருச்சாங்கய்யா? ஓகே, அடுத்தது என்னதுங்கய்யா?
இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுக்குது.
ஓகே.
ஒரு 2 ஸ்பூன் அதில் போட்டுடணும்.
சரிங்க, ஓகே, போடுங்க. ஐயா, நீங்கள் போகி பண்டிகைக்கு ஒவ்வொரு வருஷமும் என்ன ஐயா பண்ணுவீங்க?
போகி பண்டிகைக்கு பொங்கல் வச்சு கோழி அறுக்கிறது.
ஆ.
இன்னைக்கு அறுக்கல நாங்கள்.
ஏங்க ஐயா?
பசங்க யாரும் வரல.
ஆ.
அதனால எல்லாம் கண் பொங்கல் அன்றைக்கி வச்சுக்கலான்னுட்டு இன்னைக்கு இந்த மாதிரி ஐட்டம் பண்ணுறோம்.
ஆ. சரி சரிங்க ஐயா. இப்போ இஞ்சி பூண்டு வணங்கிருச்சாங்க ஐயா?
இன்னும் பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கிட்டு ஒரு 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 சின்ன ஸ்பூன், ஒரு சின்னதாக கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போடணும்.
ஆ. ஒரு சிட்டிகை ஐயா?
சிட்டிகை போட்டு மஞ்சள் தூள் போட்டு வதக்கிட்டு அப்புறமா அந்த ரசத்தை ஊற்றி இது பண்ணுறோம்.
ஓகே ஐயா. சரிங்க. இப்போ ஏதோ ஒரு ஆட்டு ரத்தமாங்க ஐயா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த
ஐயா, இப்போ இதுக்கு உப்பு போடலாமாங்க ஐயா?
உப்பு அதிலேயே போட்டுக்குவாங்க. நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலாம் அப்புறமா போட்டுக்கணும் நம்ம.
சரி சரி. ஓ, இப்போ கடையிலேயே அதெல்லாம் போட்டு கொடுத்துருவாங்களா ஐயா?
கொஞ்சோண்டு போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம பார்த்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறமா நம்ம பத்தெல்லாம் போட்டுக்கணும்.
சரி சரிங்க. ஓகே ஓகேங்க ஐயா. இப்போ இது நல்லா வணங்குங்களா?
நல்லா வதங்கணும்.
சரி.
கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றணும்.
ஓகே ஓகேங்க ஐயா. தண்ணி எவ்வளோங்க ஐயா ஊற்றுறது?
கொஞ்சோண்டு ஒரு அரை கொஞ்சம் அப்படியே கெட்டியாக சுண்டுற வரையிலும் வதக்கணும்.
சரி சரிங்க ஐயா. இப்போ இது நம்ம எது எதுக்கெல்லாம் சாப்பிட்லாமா ஐயா?
நாம் சாதத்துக்கு சாப்பிட்லாம், களி பண்ணி சாப்பிட்லாம், தோசை பண்ணி சாப்பிட்லாம்.
ஆ. சரிங்க ஐயா.
எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம், எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகேங்க. இது உடலுக்கு ரொம்ப நல்லது தானே?
ரொம்ப நல்லது, சாப்பிட்லாம் இது.
சரி, ஓகே ஓகேங்க ஐயா. இப்போ உடலுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னீங்க. இப்போ மெயினாக யாரெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது?
இந்த மூச்சு திணறல் இருக்குது பாரு, அவங்க சாப்பிட்டா இன்னும் நல்லது.
ஆ. ஓ, ஆஸ்துமா இருக்கவங்களுக்கெல்லாம்.
ஆஸ்துமா மாதிரி இருக்குது, அவங்க சாப்பிட்லாம்.
சரி சரிங்க ஐயா.
டேஸ்ட்டு பார்க்கலாமா?
ஆ பாருங்க ஐயா, நல்லா வணங்கிருச்சுங்களா இப்போ?
ம் ம் கொஞ்சம் பார்த்துட்டு உப்பு போடுறதுக்கு நம்மளுக்கு.
ஓ ஓகே ஓகேங்க. கூப்பிடுங்க
என்ன பண்ணுற? இங்கே வெளியே வாங்க.
தாத்தா.
ம் இது உப்பு டேஸ்ட்டு பாரு. இந்தா.
சரி.
பாரு, உப்பு இருக்கா பாரு.
உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
இல்லை இன்னும் கொஞ்சம் போடலாமா? இன்னும் கொஞ்சம் போடணுமா?
இன்னும்
சரி, இவ்வளோ போதுமா?
ஆ போதும்.
ம் சரி.
இது நல்லா வணங்குறதுக்குள்ள தாத்தா கிட்ட நம்ம வந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்கலாம்.
மசாலா
தாத்தா, உங்களுக்கு ஆயா பண்றதுலயே செய்யறதுலயே எந்த சமையல் ரொம்ப பிடிக்கும்?
சோறு, பிதுப்பருப்பு குழம்பு.
பிதுக்கம்பருப்பு குழம்புங்களா?
ஆ.
தாத்தா, பிதுக்கம்பருப்புனா என்னங்க தாத்தா?
மொச்சை உரக்காய்.
மொச்ச அவரைக்காய்ங்களா?
ஆ ஆ ஆ.
ஓ, இங்க தோட்டத்துல போட்டிருக்கீங்களா அதான் தாத்தா?
இது வந்து உரித்து நைட்டில் ஊற வச்சுட்டு காலைல பிதுக்கிட்டு அதுக்கு மசாலா ஆட்டி வச்சு சாதம் பண்ணி சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம், களிக்கு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.
Okay okay. எங்களுக்காக இன்னொரு நாள் அது பண்ணி கொடுங்க.
ஆ, பண்ணி கொடுக்குறோம்.
பருப்பு குழம்பு.
ஆ, பண்ணி கொடுக்குறோம்.
சரி சரிங்க.
இன்னொரு ருச்சி வந்தீங்கன்னாக்கா பண்ணிக்கிறோம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். ரெடி ஆயிடுச்சாங்க?
ஆ, ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இது அவ்வளோ தான் இறக்கிடணும்.
ஓகே ஓகேங்கய்யா.
இறக்கிட்டு குழம்பு வச்சிடலாம்.
சரிங்கய்யா.
ம்.
ஆட்டுக்கறியில் பொடிக்கறி குழம்பு.
பொடிக்கறி குழம்பு. ஆ.
ஓகே.
கொத்தமல்லி ரெண்டு அப்படியே மேலே தூவி விட்டா சரியாக போகும்.
சரிங்க.
தூவி.
இப்போ ஆட்டு ரத்த பொரியல் ரெடி
ரெடி ஆகி போச்சு, ரெடி ஆகி போச்சு, சாப்பிட்லாம்.
ஓகே.
சாப்பாடு ஆச்சா?
ஆயிடுச்சு ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம். இப்போ தான் குழம்பு வைக்க போகுது. குழம்பு வச்சுட்டாக்கா தோசை ஊற்றினா சாப்பிடுங்க.
சரி.
ஆயா இப்போ அடுத்ததான் நம்மளுக்காக ஆட்டுக்கறியில வந்து பொடிக்கறி குழம்பு எப்படி செய்யறது நம்மளுக்காக செஞ்சு காமிக்க போறாங்க. வாங்க பார்க்கலாம்.
முதல்ல குக்கர் வச்சிடணும், போடணும்.
எத்தனை ஸ்பூன் ஆயா?
ஒரு 2 ஸ்பூன் தான் கூட போதும். அது பொடிக்கறியில் வந்து நெய் ஜாஸ்திக்கும்.
ஓகே ஓகே.
அவ்வளோதான் போதும்.
சரிங்க.
ஜவ்வு கொழுப்பு அதுதான் இப்போ ஆட்டுக்கு பொடிக்கறி குழம்புன்னு சொல்கிறது. அதான் அரைச்சி வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடணும். பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கணும் இதை.
இப்போ அடுத்தது என்னங்க ஐயா போட போகிறோம்?
சின்ன வெங்காயம் 100 கிராம் ஆட்டின்னு வந்துடணும் போய்.
சரி, ஓகேங்க ஐயா.
அரைச்சி வச்ச சின்ன வெங்காயம் இதில் போட்டு வதக்கணும். பொங்கல் வைக்கா? ஆ, நல்லா இருக்கிற ஆளே வர்றதில்ல.
எங்க எதுவுமே பண்ணல, கரம்பாக்குது.
எங்க இன்னும் ரெண்டு பேர் காணுமே.
வந்துருக்குறாங்க, அவங்க வண்டியில வராங்க.
எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ம், சரி, போய் வச்சுன்னு வாங்க. இந்த பொடிக்கறி குழம்புல ஜவ்வு கொழுப்பு அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதாங்கிறது இதில்.
தேவையான அளவுக்கு உப்பு போடணும். மிளகாத்தூள் போடணும். மிளகாத்தூள் 2 ஸ்பூனு. வீட்டில் தயார் பண்ண கறி மசாலா கொஞ்சம் போட்டுக்கணும். இதை நல்லா வதக்கிடணும். மாமகட்டு. இது வதங்கிறதுக்குள்ளே ஒரு அரை மூடி தேங்காய், 2 தக்காளி போட்டு ஆட்டின்னு வந்துடணும். மசாலா நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்துடுச்சு. இது வதங்கின ஊற்றி இதில் ஊற்றி கலக்கணும். தண்ணி நம்மளுக்கு தேவையான அளவு ஊற்றி கலக்கிடணும். ரெண்டு லேசாக அப்படியே தூவி விட்டுணும். தூவிட்டு கலக்கிட்டு மூடிடணும். மூடிட்டு ஒரு 5 இல்லை 6 விசில் விட்டால் சரியாக போயிடுது.
இப்போ 5 விசில் விடணுமாங்கய்யா?
ஆ ஆ ஆ 5 இல்லை 6.
ஓகே, 6. சரி, இப்போ 6 விசிலுக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ம் எடுத்து ஆ
சரி ஆயா, இப்போ 5 விசில் வந்துருச்சு.
ஆ ம் ஆ பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு.
ஓப்பன் பண்ணுறீங்களா? ஆ சரி.
ம்
நல்லா கமகமான சூப்பராக வாசம் வருதுங்க ஐயா.
ஆ ஆ சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஐயா, அப்படியே நாக்கு அப்படியே சாப்பிடணும் போல் அப்படியே டென்ட்டாக இருக்குங்க ஐயா.
ம் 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 சாப்பிட்டு பார்க்குறீங்களா?
ஆ ஆ ஐயா, கண்டிப்பாக சாப்பிட்டு பார்க்குறோம்.
ம் ம்
ஏங்க ஐயா, இதில் வெறும் கொழுப்பு, அப்புறம் என்னங்க ஐயா இருக்கு?
அதுதான் கொழுப்பு, ஜவ்வு, பொடிக்கறின்றது தான் ஆட்டுக்கறி.
ம் ம் சரி சரிங்க. இப்போ இது வந்து சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் ஓகே.
இது வந்து சாப்பிட்டாக்கா உடம்புக்கு நல்லது தான். இது இந்த உகிரியரிசல் இருக்கிறவங்க, இந்த ஆஸ்மா இருக்கிறவங்க அதெல்லாம் சாப்பிட்டாக்கா நல்லது.
ம் நல்லது.
இந்த கொழுப்புக்குது இல்லை, அதனால நல்லா சாப்பிட்டா.
ஆ சரி சரிங்க. இப்போ இது சாப்பாடு, இட்லி, தோசை, களி எல்லாத்தையும்.
இட்லிக்கு, தோசைக்கு, களிக்கு, எல்லாம் தோசைக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம்.
ஓகே,
2 நாள் வச்சுருந்து கூட சூடு பண்ணி சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை.
சரி சரி. ஓகே ஓகேங்க ஐயா.
ம்
இப்போ இது கூட நம்ம சாப்பிட்டுக்கிறதுக்கு என்னங்க ஐயா, சாப்பாடு செய்ய போகிறோமா தோசைங்களாயா?
தோசை.
தோசைங்களா?
ஆ ம் சரி.
சரி, தோசை செய்யறீங்களாயா? இருப்பா. தோசை மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்களாயா?
ரெடியாக இருக்குது. இப்போ ஊற்றி சாப்பிட்றது தான் நம்ம.
சரி சரிங்க ஐயா.
கல் காஞ்சிருச்சாங்கய்யா? இது என்னதுங்கய்யா?
இது வாழைப்பட்டை.
சரி சரிங்க.
அறுத்துக்கணும்னா தொட்டுக்கிறதுக்கு நல்லா இது தேய்ச்சோம்னா பிறகு துணி போட்டோம்னாக்கா அது கையெல்லாம் பிடிச்சிக்குது இல்லை, அதனால இப்படி தேய்ச்சிட்டு ஊற்றினோம்னா சரியாக போகுது.
ஆ. ம் ம் ம். ஆ. ஓகே ஓகேங்க. இருங்க, ஒன்றும் தோசை. ம் ம்.
மேலே அப்படியே கொஞ்சம் எண்ணெய் விட்டோம்னா
ம்.
இப்படி மூடி வச்சோம்னா திருப்பி போடாத எடுத்தோம்னாக்கா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. அதனால தான் அப்படி மூடி வச்சு எடுக்கிறது. இப்போ பாரு நல்லா வெந்துருச்சு. திருப்பி போடாத அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். என்ன பண்ணுற? எழுந்து வா. சூடாக தோசை ஒன்று சாப்பிட்லாம் வா வா வா.
தாத்தா
அங்கே திரும்ப உக்காந்து சாப்பிடலாம். ஒரே தோசை. என்ன பட்டி மணி எனக்கு வச்சிரு அப்படியே. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லு.
தாத்தா, ஆயா வச்சிருக்க குழம்பு எப்படி ஆயா தாத்தா இருக்கு?
சூப்பராக இருக்குதுமா.
நல்லா இருக்குங்களா?
ஆ,
சரி சரிங்க தாத்தா. உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுதுங்க தாத்தா?
56 வருஷம் ஆகுது.
56 வருஷம். சரிங்க தாத்தா. ஒரு கணவன் மனைவி நல்லா சந்தோஷமா வாழ்றதுக்கு என்ன தாத்தா ரொம்ப முக்கியம்?
ரெண்டு பேரும் ஒருத்தர் மனசுல ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது தான் முக்கியம்.
ஒன்று ஒருத்தர் மனசு கரெக்டா சொல்லியிருக்கீங்கம்மா.
ம் ம்.
இப்ப நம்ம நிலத்துல என்னென்ன ஐயா போட்டிருக்கீங்க?
நிலத்துலையா மிளகா போட்டுருந்துச்சு, மிளகா எடுத்துட்டோம்.
ம். ஆ. ஆ.
துவரை போட்டுக்குது, அவரை போட்டுக்குது.
ஆ. ம்.
துவரை இந்த வருஷம் சரியாக வெள்ளாமை வரல.
சரி சரிங்க ஐயா.
மொச்சக்காய் தான் வந்து விட்டுக்குது காயை.
ஆ.
ஏதோ ஒன்று ரெண்டு வறுத்தோம் குழம்புக்கு, ரெண்டு நாள் செஞ்சோம்.
ஆ.
இப்போ இருக்குது, இன்னும் காய் அறுவடை ஆகலை.
சரி சரி சரி. தாத்தா, மொத்தம் உங்களுக்கு எத்தனை பசங்க?
2 பையன் 2 பொண்ணு.
சரி சரிங்க தாத்தா. அவங்களாம் வெளியே இருக்காங்களா?
ஆ
இப்போ நீங்கள் 2 பேர் மட்டும் தான் இங்கே இருக்கீங்க.
ஆ
சரி சரிங்க தாத்தா. இப்போ அவங்க விசேஷம்னா வந்துட்டு போவாங்களா?
ஆ.
அப்புறம் ஏன் தாத்தா இன்னும் பொங்கலுக்கு வரல?
அவங்க மாமியாட்டிலெல்லாம் படிச்சுட்டு வர்றாங்க.
அவங்கெல்லாம் படிக்கிறவங்க எல்லாம் படித்து முடிச்சுட்டு அப்புறம் வருவாங்க.
ஆ. சரி சரிங்க தாத்தா.
பையன் வந்துக்கிறான்னு சொல்லு. எல்லாருக்கும் பொங்கல் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும், எல்லா குடும்பத்தரும் நல்லா இருக்கணும், குழந்தை குட்டி எல்லாம் நல்லா வாழணும், நல்லா இருக்கணும். ம்.